வணக்கம் நண்பர்களே, நம்ம think and grow rich தொடரோட ஐந்தாவது வீடியோ இது. இன்னைக்கு நம்ம பேச போறது கொள்கை 4, ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ். உங்க கனவுகளை அடைய ஒரு ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் இருந்தா எப்படி இருக்கும்? இதுதான் உங்களை வேற லெவலுக்கு கூட்டி போகும். ரெடியா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான அமுக்குங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். napoleon hill சொல்றாரு, நாலேஜ் தான் பவர். ஆனா எல்லா நாலேஜும் இல்ல. ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஃபீல்ட்ல டீப்பான ஸ்கில்ஸ் தான் உங்களை சக்சஸ் பாதைக்கு இழுக்கும். உதாரணமா ஸ்டீவ் ஜாப்ஸ். அவர் டெக்னாலஜி இன்னோவேஷன்ல ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் வச்சு ஆப்பிள உருவாக்கினாரு. இப்படி ஒரு ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் உங்களுக்கு இருந்தா உங்க கோல்ஸை அசத்தலாம். ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் எப்படி வேலை செய்யுது? இது உங்க கோல்ஸுக்கு தேவையான ஸ்பெசிஃபிக் ஸ்கில்ஸை கத்துக்கிறது. நம்ம ஊர் ஆளுங்க இதை பயன்படுத்தி செம வெற்றிகள் அடைஞ்சிருக்காங்க. உதாரணமா சென்னையில ஒரு பொண்ணு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கத்துக்க ஆசைப்பட்டா. அவ ஆன்லைன் கோர்சஸ் பண்ணி இப்போ ஒரு பெரிய கம்பெனிக்கு ஃப்ரீலான்சரா வேலை பார்க்கறா. இப்படி ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்கில் உங்களையும் வேற லெவலுக்கு கூட்டி போகும். நண்பர்களே, ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் எப்படி பெறுறது? மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ். உங்க நீச் கண்டுபிடிங்க. உங்க கோல்ஸுக்கு எந்த ஸ்கில் தேவை? உதாரணமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா மார்க்கெட்டிங் அல்லது ஃபைனான்ஸ் கத்துக்கலாம். எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கத்துக்கோங்க. ஆன்லைன் கோர்சஸ், புத்தகங்கள் அல்லது மென்டோர்ஸை ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப், ஸ்கில் ஷேர் மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் செம்ம உபயோகமா இருக்கும். அப்ளை பண்ணுங்க. நாலேஜ் வெறுமனே இருந்தா பயன் இல்லை. அதை அப்ளை பண்ணி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுங்க. ஒரு சின்ன ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மூணு ஸ்டெப்ஸ் உங்களை ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆக்கிடும். நம்ம ஊர் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். திருச்சியில ஒரு பையன் சாஃப்ட்வேர் டெவலப்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. அவருக்கு கோடிங் பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஆனா அவர் ஆன்லைன்ல ஃப்ரீ கோர்சஸ் பண்ணி, யூடியூப் டியூட்டோரியல்ஸ் பார்த்து இப்போ ஒரு மல்டிநேஷனல் கம்பெனில வேலை பார்க்கறாரு. இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் உங்க கனவுகளுக்கு ஒரு ஷார்ட்கட் மாதிரி. இப்போ உங்க டர்ன். நீங்க எந்த ஸ்கில் கத்துக்க போறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. உதாரணமா நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கத்துக்கிறேன்னு எழுதுங்க. அடுத்த வீடியோல நம்ம கொள்கை 5, இமேஜினேஷன் பத்தி பேசுவோம்.